திங்கட்கிழமையில் வரக்கூடிய வைகாசி மாத அமாவாசை தினத்தில் பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை ஒரே ஒரு முறை செய்தாலே போதும், தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மே மாத இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையில் வருகிறது வைகாசி மாத அமாவாசை, சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையும் அரச மர வழிபாடும் திங்கட்கிழமையில் செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் தினத்தை அமா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் அரச மரத்தை வழிபட்டு வலம் வந்தோன்னா அதனுடைய சிறப்பு அப்படிங்கிறது பல ஆயிரம் மடங்கு பெருகும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு வழிபாட்டை அஸ்வத்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்வத்தம் அப்படின்னா அரச மரம் அப்படின்னு பொருள்படுது. மும்மூர்த்திகளின் வடிவமாக விளங்கும் அந்த அரச மரம், அந்த அரச மரத்தை அன்று வணங்குபவர்களின் பாவம் நோய்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அரச மரத்தை அதுவும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை திதியோடு வரக்கூடிய அந்த தினத்தில் வலம் வருவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அரச மரத்தை மூன்று முறை வலம் வந்தோனா இஷ்ட சித்திகளும் கிடைக்கும் அப்படின்னும், ஐந்து முறை வலம் வந்தா வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னும், ஒன்பது முறை வலம் வந்தோனா புத்திர பாக்கியம் கிட்டும் அப்படின்னும், பதினாறு முறை வலம் வந்தோனா சகல பாக்கியங்களும் கிட்டும் அப்படின்னும், அதே போல நூற்றி எட்டு முறை வலம் வந்தோனா அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சந்திரன் ஆதிக்கம் மிகுந்த அந்த அமாவாசையும் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையும் சேர்ந்த நாளில் அதிகாலை சூரியன் வருவதற்கு முன்பாக அரச மரத்தை நாராயணராக பாவித்து மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத்தோ விஷ்ணு ரூபிணி அக்ரத சிவ ரூபாய விருக்ஷ ராஜய தே நமோ நம அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்து கொண்டே நூற்றி எட்டு முறை வலம் வந்தோனா நிச்சயமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு உண்மை. தீர்க்க சுமங்கலியாக வாழ அமா சோமவாரத விரத வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. திங்கட்கிழமையில் வரும் அந்த அமாவாசை அன்று சூரியன் முழுமையாக உதிப்பதற்கு முன்பு அரச மரத்தை ஸ்ரீமத் நாராயணனாக பாவித்து வழிபட்டு நூற்றி எட்டு முறை வலம் வரும் பெண்கள் நிச்சயமாக நூறு சதவீதம் அல்ல ஆயிரம் சதவீதம் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. தீர்க்க சுமங்கலியாக வாழ அமா சோமவாரத விரத வழிபாடு திங்கட்கிழமை அரச மரத்தை சூரியன் முழுமையாக உதிப்பதற்கு முன்பாக அரச மரத்தை சுற்றணும். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசைக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னாலும் இந்த திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசையை தவற விடாமல் இந்த ஒரு வழிபாடு மிக சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். மே இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய இந்த ஒரு வழிபாடை நம்ம மேற்கொண்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வழிபாடு தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண கதையும் இருக்குது. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை வலம் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். காஞ்சிபுரத்தில் தேவசுவாமி தனவதி தம்பதி அப்படிங்கிறவங்க வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு விஷ்ணுவாசன் அப்படிங்கிற மகனும் குணவதி அப்படிங்கிற மகளும் இருந்தாங்க. குணவதிக்கு திருமணம் செய்ய பெற்றோர் முடிவெடுத்தாங்களாம். வசதியான இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து திருமண நாளும் குறித்தாங்க அப்படிங்கிறது கதை. திருமண நாளும் நெருங்கியது. அதற்கான ஏற்பாடுகளும் தடப்புடலாக நடந்துக்கிட்டு வந்ததா. திருமணத்திற்கு மூன்று நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அவங்களுடைய வீட்டிற்கு சாது ஒருவர் பிச்சை கேட்டு வந்தாராம். அவர் யாரிடமும் பிச்சை வாங்கினாலும் தீர்க்க சுமங்கலி பவ சுப மங்களம் நிலவட்டும் அப்படின்னு ஆசி வழங்குவாராம். அன்று மணப்பெண்ணான குணவதி அந்த சாதுக்கு பிச்சை போட்டாராம். அப்பொழுது குணவதியை அந்த சாது தர்மவதி பவ அப்படின்னு வாழ்த்தினாராம். இதை பார்த்து கொண்டிருந்த குணவதியோட தாயார் தனவதி சாதுவிடம் கேட்டாங்களாம், சுவாமி தர்மவதி பவ அப்படின்னு என் மகனை வாழ்த்தினீங்களே, அதற்கு அர்த்தம் என்ன சுவாமி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சாது பதில் சொல்லாம, தாயே கலக்கத்தோடு கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்றேன் கேள். உனது மகள் திருமணத்தின் போது மணமகள் கழுத்தில் மணமகன் மங்கள நாணை அணிவித்து அவர் கழுத்தில் மூன்று முடிச்சுகள் போட்டதும் மணமக்கள் அக்னியை வலம் வருவாங்க. அந்த சடங்குக்கு சப்தபதி அப்படின்னு பெயர். அந்த சடங்கு நடக்கும் வேளையில மணமேடையில அவளை கைப்பிடித்த மணமகன் உயிர் விடும் நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சோகமாக அந்த சாது சொன்னாரா. திருமணத்திற்கு இன்னும் மூன்று நாட்களே இருக்கு, இந்த வேளையில சாது இப்படி சொல்றாரே அப்படின்னு தாயார் கலங்கி போனாங்களாம். அவர் சாதுவிடம் இதற்கு பரிகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு சாது ஒரு வழி சொன்னாரா. கவலைப்படாதே, உன் மகள் சுமங்கலியாக வாழ ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொன்னாராம். கிழக்கு கடல்ல ஒரு தீவு இருக்குது. அங்கு சோமா அப்படிங்கிற மூத்த சுமங்கலி வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்க மிகுந்த புண்ணியம் நிறைந்தவங்க, சக்தி மிக்கவங்க. அவங்க முன்னிலையில் உன்னுடைய மகளின் திருமணம் நடந்துச்சுன்னா எல்லாம் சுப மங்களமாக இருக்கும். உன்னுடைய மகள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனாராம் சாது. அந்த சாது சொன்னதை குணவதியின் தந்தையும் அண்ணன் விஷ்ணுதாசனும் கேட்டு கொண்டிருந்தாங்களாம். தன் தங்கையோட வாழ்வு மங்களகரமாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனை இறைவனை வேண்டிக்கிட்டு விஷ்ணுதாசன் அந்த சாது கூறிய தீவுக்கு போனாராம். அங்கு சோமா அப்படிங்கிற மூத்த சுமங்கலியின் வீடு எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போனாங்களாம். அப்போதைக்கு சோமா வீட்டில் இல்லையா. அவரது கணவரிடம் விசாரித்த போது சோமா பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்றிருப்பது தெரிய வந்துதான். அந்த பெருமாள் கோவிலுக்கு விஷ்ணுதாசனும் போனாங்களாம். அப்பொழுது அங்கிருந்த மிகப்பெரிய அரச மரத்தை ஒரு மூதாட்டி வலம் வந்து கொண்டிருந்தார் அப்படின்னும் அந்த மூதாட்டியின் பெயரே சோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அந்த மூதாட்டியின் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுது நடந்ததை கூறினாராம். என்னுடைய தங்கை திருமணத்திற்கு வந்து மணமக்களை வாழ்த்த வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களாம். சோமாவும் அதற்கு சம்மதம் தெரிவித்தாங்களாம். சோமா தம்பதிகளோடு விஷ்ணுதாசன் தனது வீட்டுக்கு சென்றாராம். அங்கு குணவதிக்கு திருமண சடங்குகள் எல்லாமே நடந்து கொண்டிருந்தது. சோமா தம்பதியரை மணமேடைக்கு முன்பு அமர வைத்தனர். மணமகள் கழுத்தில் மணமகன் தாலி கட்டியதும் கெட்டி மேளம் முழங்கியது. அடுத்ததாக அக்னியை வலம் வரும் சடங்கு நடந்தது. மணமகளின் வலது கையை பிடித்து கொண்டு மணமகன் அக்னியை வலம் வந்த பொழுது திடீரென்று மயங்கி விழுந்து மரணமடைந்தானான் மணமகன். இதை கண்டு திருமணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைந்தாங்களாம். சோமா தம்பதியரும் அதிர்ச்சி அடைந்தாங்களாம். உடனே சோமா பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாங்களாம், நான் மங்கள அட்சதை தூவி ஆசிர்வதித்த மணமகனுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு உருக்கமாக கேட்டாராம். அப்போ சோமாவின் காதுகளுக்கு மட்டும் ஒரு அசரீரி ஒலித்ததா. சோமா, நீ பல வருடங்களாக சோமவார அமாவாசை அன்னைக்கு கடைபிடித்த விரத பலனையும் அரச மரத்தை வலம் வந்த பலனையும் மணமகனுக்கு நீ கொடுத்தீனா அவருடைய உயிர் பெறுவார் அப்படின்னும் மணமக்கள் நீடூழி வாழ்வார்கள் அப்படின்னும் சொன்னதா அந்த அசரீரி. உடனே சோமா மணமகன் அருகில் சென்று தன் அமா சோமவாரத விரத பலனை அவருக்கு அளித்தார் அப்படின்னும் உடனே மணமகன் உயிர் பெற்று எழுந்தார் அப்படின்னும் திருமணத்திற்கு வந்திருந்தவர்கள் சோமாவை இரு கரம் கூப்பி வணங்கினார்கள் அப்படின்னும் கதை. திருமண விழா மீண்டும் களை கட்டியது அப்படிங்கிறதும் கதை. அப்போது சோமா திருமணத்துக்கு வந்திருந்தவர்கள் மத்தியில் பேசினாங்களாம். பல ஆண்டுகளாக அஸ்வத்த விருட்ச பூஜை நான் செஞ்சுக்கிட்டு வரேன். அமாவாசை தோறும் அரச மரத்தை நூற்றி எட்டு முறை வலம் வரேன். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை அன்னைக்கு சூரிய உதய நேரத்தில் அரச மரத்தை நான் பூஜித்து வந்துக்கிட்டு இருக்கேன். யார் ஒருவர் அரச மரத்தை ஒருமித்த மனத்தோடு பக்தியோடும் வலம் வருகிறார்களோ அவர்களுக்கு அபரீதமான சக்தி கிடைக்கும். அதுவும் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் நூற்றி எட்டு முறை வலம் வந்து திங்கட்கிழமையில் வரக்கூடிய அந்த அமாவாசை தினத்தில் வலம் வருவது அப்படிங்கிறது ஒரே ஒரு முறை செய்தாலே போதும், தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் பெறலாம் அப்படிங்கிறது உண்மை. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம், உடலில் அபரீதமான சக்தியும் கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த ஒரு விரதத்தை, இந்த ஒரு விஷயத்தை திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த வைகாசி மாத அமாவாசை அன்னைக்கு நாமும் கடைப்பிடித்து தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.